ஒரு ஆண் ஒருத்தன் ஒரு பெண்ணை பார்த்த உடனே அழகுக்கு கவரப்படலாம். ஆனா அவனை நீண்ட நாட்களுக்கு பிடிக்க வைக்கும் விஷயம் பியூட்டி இல்ல, Aura. அவளோட Energy, Confidence, சாஃப்ட்னஸ் இதுதான் அவனை ட்ரூலி புல் பண்ணும். அழகு டைமுக்கு மாறும், ஆனா ஆட்டிடியூட்ல உள்ள கிரேஸ் சேஞ்ச் ஆகாது. ஒரு பெண் நிதானமா கான்ஃபிடென்ட்டா பேசுறாளேன்னா அது அவனுக்கு மேக்னெட்டிக் ஃபீல். அவன் அட்மயர் பண்ணுவான் அந்த காம் சாம. ஆண்கள் பார்ப்பது ஃபேஸ் மட்டும் இல்ல, பிரசன்ஸையும் தான். அவளோட வாய்ஸ், அவளோட பாடி லாங்குவேஜ், அவள் எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணுறா, இதெல்லாம் சப்கான்ஷியஸா அவனுக்கு அட்ராக்ஷனா மாறுது. Psychology சொல்லுது, ஒரு ஆண் செக்யூர் ஃபீல் பண்ற பெண்ணிடம் தான் செட்டில் ஆகுறான். அதாவது அவள் ஜட்ஜ்மெண்ட் இல்லாம அவன் அக்செப்ட் பண்றாளா என்றுதான் அவன் மனசு அட்டாச் ஆகும். அவளோட ஸ்மைல், அது பெரிய பவர். ஒரு ஜெனுவின் ஸ்மைல் ஒரு ஆணுக்கு எமோஷனல் சேஃப் ஃபீல் கொடுக்கும். அது ஃப்ளர்ட் அல்ல, அது வார்ம்த். அந்த வார்ம்த் தான் அவன் மைண்ட்ல லிங்கர் ஆகும். ஒரு பெண் இண்டிபெண்டா இருந்தாலும் கேர் காட்டுறாளேன்னா அது ரேர் காம்பினேஷன். அவன் ஃபீல் பண்ணுவான், அவளுக்கு அவள் உலகம் இருக்கு, ஆனா அவள் என்னையும் இன்க்ளூட் பண்றா. That balance attracts. ஆண்களுக்கு Attraction பியூர்லி பிசிக்கல் அல்ல. அவள் எப்படி பேசுறா, எப்படி லிசன் பண்றா, எப்படி ரெஸ்பெக்ட் காட்டுறா, இவையெல்லாம் டீப்பா அவன் அப்சர்வ் பண்றான். அவன் சைலண்ட் ஆனாலும் ஜட்ஜ் பண்றான். அவள் கான்ஃபிடென்ட் ஆனா ஈகோ இல்லாம இருந்தா அது அவனுக்கு இம்ப்ரெசிவ். அவள் ஹம்பிள் ஆனா ஸ்ட்ராங், கியூட் ஆனா சென்சிபிள். அந்த டியூவாலிட்டி தான் அவனுக்கு ஃபேசினேஷன். ஒரு பெண் அவன் ட்ரீம்ஸ கேக்குறாளேன்னா அது அவனுக்கு மிகப்பெரிய வேலிடேஷன். அவன் மனசுல தோணும், அவள் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறா. அந்த ஃபீல் தான் அட்ராக்ஷனை லவ்வா மாற்றும். Psychology சொல்லுது, ஆண்கள் Emotional Comfort தேடுறாங்க. அவளோட சாஃப்ட்னஸ், பேஷன்ஸ், லாஃப்டர் இதெல்லாம் அவனுக்கு சேஃப் ஸ்பேஸ் மாதிரி இருக்கும். அதுதான் அவன் தேடுற பீஸ். அவள் ஆத்தென்டிக்கா இருந்தா, ஃபேக் இல்லாம, அது அவனுக்கு biggest turn on. Makeup, dress எல்லாம் செகண்டரி, நேச்சுரல் பிஹேவியர் தான் பெர்மனன்ட் இம்ப்ரெஷன். ஒரு பெண் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாளா என்ற கேள்வி இல்ல, எப்படி ஆர்கியூ பண்றா என்பதுதான் முக்கியம். அவள் காமா ரெஸ்பெக்டா பேசுறாளேன்னா அவன் அட்மயர் பண்ணுவான் அந்த மெச்சாரிட்டிய. அவன் தன்னம்பிக்கைய மெயின்டைன் பண்றாளேனா அது அவனுக்கு மோட்டிவேஷன். அவள் எதுவும் டிபெண்ட் பண்ணாம Love ஷேர் பண்ணுறா. அந்த ஸ்ட்ரென்த் தான் எமோஷனல் Attraction. அவளோட ஹியூமர் சென்ஸும் பிக் ஃபேக்டர் தான். அவள் அவனோட மைண்டை லைட் ஆக்குறாளேன்னா அவன் அந்த ஃபீலிங்கை அடிக்ட் ஆகிடுவான். Laughing together builds invisible bond. முடிவா சொல்லணும்னா, ஒரு ஆண் கவரப்படுறது அழகுக்காக அல்ல, எனர்ஜிக்காக. அவளோட கைண்ட்னஸ், Authenticity, Confidence இதுதான் ரியல் பியூட்டி. அந்த அழகு தான் அவன் மனசுல நிலைத்திருக்கும். lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.